Hello everyone, happy day from Happy Vibes family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எடிட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே தான் அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் பல பிரச்சனைகள் வந்துருச்சு. தொடர்ந்து ஹெல்த் இஷ்யூஸாக வந்துட்டு இருந்துச்சு. ஸ்ட்ரெஸ் அதுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு நாலஞ்சு மாதம் அதுலேயே ஓடிடுச்சு. ரொம்ப அடி வாங்குறோமே, என்னடா லைஃப் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு குட் நியூஸ். செகண்ட் டைம் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் இப்போது. அதில் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வந்து அப்படியே வந்து டயர்டு, அதுக்கப்புறம் வாமிட்டிங், உடம்பு சரியாமல் போயிடுச்சு. இப்போது ஓரளவுக்கு ஓகேவாக ஆகிட்டேன். ஸோ இனிமேல் வந்து நம்ம ஆக்டிவாக வந்து இருக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றினா கீக் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கரை பற்றி தான். இந்த குக்கரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறாங்காட்டி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, டைம் சேவிங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். எனக்கு இது எவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த குக்கர் பற்றி நான் வந்து வீடியோ அண்ட் வந்து ஆடில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இது எனக்கு அவ்வளோவா வந்து தெரியாது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோடய பர்த்டேக்கு சர்ப்ரைஸ்டாக எங்கள் அண்ணி தான் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க அமேசானில். திடீர்னு ஒரு நாள் பர்த்டே அன்னைக்கு நைட்டு வந்து டெலிவர் ஆயிருந்தது. பார்த்தா இந்த கீக் ரோபோ குக் வந்து வந்திருந்தது. இதை நான் எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியல. அவங்க தான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மேனுவல் புக்கை பார்த்து வந்து கற்றுக்கிட்டேன். இந்த ப்ரெஷர் குக்கரோட அழகு அப்படின்னு சொன்னால் இதோட கலரு, அதுக்கப்புறம் டிசைன் தாங்க. க்ரே, ஒயிட் அண்ட் சில்வர்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. அதோட டிசைன் பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, குவாலிட்டி, டிசைன் அண்ட் வெயிட்டை பொறுத்த வரைக்கும் செம பக்காவாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து ஒரு க்யூட்டான ப்ராடக்ட் இது.
நாங்கள் ஃபஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம்.
அதில் வந்து வாரண்டி கார்டு, அதுக்கப்புறம் manual book, wire, measuring cup, அதுக்கப்புறம் வந்து உள்ளே நம்ம வந்து குக் பண்ணுற கண்டெய்னர். அண்ட் இது வந்து நம்ம ஹாட்டாக இருக்கும் போது உள்ளே இருக்க கண்டெய்னரை வந்து சூடு பொறுத்து எடுக்கிறதுக்கு வேண்டி கொடுத்துருக்காங்க. அந்த சிலிக்கான் க்ரிப்பரை வச்சு தான் என் பையன் கையில் மாட்டிட்டு விளையாண்டுட்டு இருக்கான். இப்போ ஓரளவு எல்லாமே செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இனி என்ன வேலை, நமக்கு இதில் வந்து சமைச்சு பார்க்கணும். அதுதான் நெக்ஸ்ட்டு வேலை. பார்க்கவே இது வந்து ஒரு க்யூட் அண்ட் ப்ரிட்டியான ப்ராடக்ட் தானே. உங்களுக்கே பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக தெரியும்.
இந்த லிட்டில் வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக சிலிக்கான் ரப்பர் கொடுத்துருந்தாங்க, ஹீட் வந்து கன்சியூம் ஆகிறதுக்காக. அதுக்கப்புறம் முன்னாடி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, நம்ம என்னென்ன சமைக்கலாம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஹீட் வந்து அதிகம் படுத்துறது கம்மிப்படுத்துறது அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நமக்கு ஒரு பொருளை வாங்கின உடனே, அதுவும் கிச்சனுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கினோடனே அது எப்படி இருக்குது அப்படின்னு யூஸ் பண்ணி பார்க்குறதுக்குள்ளே கை பரபரப்பரன்னு இருந்துச்சு. எப்படியாவது இதை வந்து நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணி பார்த்துடணும் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் டே வந்து இதில் வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் வந்து செஞ்சுருந்தோம். பட் பிரியாணிக்கு தேவை கொத்தமல்லி கம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புதினா சுத்தமாக இல்லை. சரி ஏதோ ஒன்று நம்ம பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒன் பாட் ரைஸை வந்து பண்ணிடலான்ட்டு இதில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாட்டேங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு ஹீட் ஆனவுடனே ஆயிலும் நெய்யும் தான் போட்டேன். அது ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே வந்து போட்டாச்சு. அது கொஞ்சம் வந்து பச்சை வாசனை போகட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் போட்டாச்சு. அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப காரமாக இருக்கனால ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மூணுமே சேர்த்து அரைச்ச விழுதை வந்து அதில் நான் போட்டுட்டேன். தேவையான உப்பும் வந்து போட்டாச்சு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆகிடுது. நம்ம கேஸ் ஸ்டவ்வை விட இதில் டக்குன்னு ஆயிடுது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் அதில் அறுத்து குட்டி குட்டியாக போட்டாச்சு. நமக்கு மெயினாக தேவைப்படுறது மஷ்ரூம். மஷ்ரூமும் நல்லா கட் பண்ணி போட்டாச்சு. தென் தேவையான மசாலாஸ்லாம் அதில் ஆட் பண்ணிட்டேன். மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா தூள், அப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தாங்க இருந்த கொத்தமல்லி அதையும் வந்து போட்டாச்சு. போட்டு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போவே நல்லா ஃப்ளேவர் வருது. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போது இந்த மெஷரிங் கப்பில் தான் வந்து நான் ரெண்டு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருந்தேன். அதை நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேன். நல்லா சுத்தம் பண்ண அரிசியை வந்து இப்போ நான் போட்டு ஃபஸ்ட்டு அந்த மசாலா கூட வந்து பிளெண்ட் பண்ணுறேன். தண்ணி எதுவும் சேர்க்காமையே வந்து அரிசியை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறேன். இப்போது அதில் வந்து ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணின்னு சொல்லிட்டு அளந்து ஊற்றிருக்கேன் இப்போதைக்கு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணியாச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ வந்து கீப் வார்ம் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கேன்சல் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரியாணி புலாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணால் போதும். இவ்வளோ செகண்ட்ஸ் இவ்வளோ மினிட்ஸ்ன்னு சொல்லி காட்டும். அதுக்குள்ளே வந்து நமக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடும்.
நான் இதில் ஒரு தப்பு பண்ணியிருந்தேன். என்னென்னா வந்து இது ப்ரெஷர் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். நான் லெஃப்ட் சைட் பார்த்து வந்து ப்ரெஷர் எடுத்து விட்டேன். இப்படி வெளியே வந்து ப்ரெஷர் வரக்கூடாது. நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இப்படி நம்ம ரைட் சைட் பார்த்து தான் இருக்கணும். இப்படி நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா ப்ரெஷர் தண்ணி எல்லாமே வந்து வெளியே போயிடும். அதனால் எப்போவுமே வந்து அந்த ப்ரெஷர் வால்வ் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். லெஃப்ட் நம்ம ரைட் சைட் பார்த்த மாதிரி தான் இருக்கணும். லெஃப்ட் சைடு வந்து தூக்கியே விடக்கூடாது. ஒரு தப்பு பண்ணி எது கரெக்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நம்ம மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ரைஸ் வந்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்து ரைஸ் வச்சுருந்தோம். அதே மாதிரி ஆன் பண்ணிவிட்டு ரைஸுங்கிற ஆப்ஷன் மட்டும் நம்ம கிளிக் பண்ணால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். அதுவே வந்து காட்டும் எவ்வளோ மினிட்ஸ் அண்ட் செகண்ட்ஸ் வந்து அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ரைட் சைடு பார்த்து தான் இருக்கணும். இது வந்து இப்படி இருக்கக்கூடாது. அகெயின் உங்களுக்கு தெரியறதுக்காக அதை வந்து நான் வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். இது ஒன் பாட் ரைஸ் வந்து செய்கிறதுக்கு இந்த குக்கர் வந்து சூப்பர். இதில் வந்து நிறையா ரெசிபிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. புலாவ், பாயசம், கேசரி, சூப்பு, அதுக்கப்புறம் நிறையா ஐட்டம்ஸ் வந்து இதில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இனி நம்ம சேனலில் இதை வச்சு நம்ம ஒவ்வொரு ரெசிபீஸாக வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது ஒவ்வொரு ரெசிபிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இதில் நூடுல்ஸ், பாஸ்தா, அதுக்கப்புறம் ஸ்டார்டர்ஸ் கூட பண்ணலாம், நிறையா ஸ்வீட் ஐட்டம்ஸ் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அதோட ரெசிபிஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து இண்டெக்ஸில் அதோட பேர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து அதோட ரெசிபிஸ் எப்படி பண்ணணுங்கிறத கூட போட்டிருக்காங்க. நாங்கள் இனிமேல் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறோம். இப்போ நமக்கு ஒயிட் ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதோட டைமிங் முடிஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிரும். நமக்கு இன்னுமே வந்து சூடாக இருக்கணும் அப்படின்னா கீப் வார்ம் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்தா அது இன்னுமே வந்து சூடாகவே இருக்கும். அது நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெஷர் வந்து போயிடுச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் லெஃப்ட் சைடு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ப்ரெஷர் எதுவுமே வரல. ஸோ சாப்பாடு வந்து ஃபுல்லாக வந்து வெந்துடுச்சு. நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வெளியே போயிட்டு வரணும், அதுக்குள்ளே ரைஸ் வந்து ஆயிரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சா இந்த ரோபோ குக்கில் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் ஸ்லோ குக்கர், இன்சுலேஷன் வார்மர், அதுக்கப்புறம் ஸ்டீமர், ப்ரெஷர் குக்கர் நிறையாவே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வந்து அஃபோர்டபுளாக இருக்கோ வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரோபோ குக் தான் சொல்லணும். இதில் வந்து லிட்டர்ஸ் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது சைஸு. ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.